தேச தேச மகாராஜனுக்கு திருமுடி அபிஷேகம் செய்ய ராஜராஜர் எல்லோரும் முறை முறையாய் எடுத்தனர் வைபோகம். தேச தேச மகாராஜனுக்கு திருமுடி அபிஷேகம் செய்ய ராஜராஜர் எல்லோரும் முறை முறையாய் எடுத்தனர் வைபோகம். சோதிமணி நெடு வீதியில் மகர தோரணம் தூக்கினார். மீதினிலே பிசகாமல் நாலிரு மேரு உண்டாக்கினார். முத்துக்கூடை பவள சித்திரக்கூடை முறை முறையாய் நிறைத்தார். அப்புறம் சுற்றுக்கு வானவர்கள் உள்ள சொர்ண மலர்கள் விரித்தனர். தேச தேச மகாராஜனுக்கு திருமுடி அபிஷேகம் செய்ய ராஜராஜர் எல்லோரும் முறை முறையாய் எடுத்தனர் வைபோகம். கோலப்பதுமை இந்திரஜாலம் பதுமை கட்டி கூர்த்தரி கமுகு நட்டார். சுற்றிலும் மேலுக்கும் கீழுக்கும் கோலக் கண்ணாடிகள் விதவிதமாக இட்டார். சூடக வாழ்வலை கோதையர் கீதங்கள் சோபனமுடன் அமைத்தார். அபிநய நாடக சாலையும் பாடக சாலையும் நாள் முகமும் சமைத்தார். தேச தேச மகாராஜனுக்கு திருமுடி அபிஷேகம் செய்ய ராஜராஜர் எல்லோரும் முறை முறையாய் எடுத்தனர் வைபோகம். பூந்துகில் கரித்து மாந்தாழை விரித்து பூரண கும்பம் பதித்தார். புவிவேந்தரும் பல மாந்தரும் ஆனந்தம் மேற்கொண்டு குதி குதித்தார்கள். முத்துப்பவளம் மாணிக்கத்தால் செய்த ஆபரணம் திருத்தினார். சோபனம் பணிக்கும் நவரத்ன பாலிகை எங்கெங்கும் பல பலவென இருத்தினார். தேச தேச மகாராஜனுக்கு திருமுடி அபிஷேகம் செய்ய ராஜராஜர் எல்லோரும் முறை முறையாய் எடுத்தனர் வைபோகம். மாமன் ஜனகனும் தாய்மார்களும் கண்டு மகிழ்ச்சி கண்ணீர் துளித்தார். பின்னும் நாம் இங்கு செய்த தவமே தவம் என்று நகருள்ளோரும் கழித்தார்கள். மாமன் ஜனகனும் தாய்மார்களும் கண்டு மகிழ்ச்சி கண்ணீர் துளித்தார். பின்னும் நாம் இங்கு செய்த தவமே தவம் என்று நகருள்ளோரும் கழித்தார்கள். சந்திர குலத்தில் வந்த சீதைக்கு நாதன் என்று சந்திரன் புகழ்ந்தானே. கூட இந்த வைபோகத்தை ஆயிரம் கண் கொண்டு இந்திரன் மகிழ்ந்தானே. சந்திர குலத்தில் வந்த சீதைக்கு நாதன் என்று சந்திரன் புகழ்ந்தானே.
கூட இந்த வைபோகத்தை ஆயிரம் கண் கொண்டு இந்திரன் மகிழ்ந்தானே. தேச தேச மகாராஜனுக்கு திருமுடி அபிஷேகம் செய்ய ராஜராஜர் எல்லோரும் முறை முறையாய் எடுத்தனர் வைபோகம். தேச தேச மகாராஜனுக்கு திருமுடி அபிஷேகம் செய்ய ராஜராஜர் எல்லோரும் முறை முறையாய் எடுத்தனர் வைபோகம். சீதா கல்யாண வைபோகம், ராமா கல்யாண வைபோகம், சீதா ராம கல்யாண வைபோகம், ராம சீதா கல்யாண வைபோகம், சீதா கல்யாண வைபோகம், ராமா கல்யாண வைபோகம், சீதா ராம கல்யாண வைபோகம், ராம சீதா கல்யாண வைபோகம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே.